ஹாய் வணக்கம் எல்லாத்துக்கும் இனிய காலை வணக்கம். எங்கள் வாண்டு பாருங்க, மேலே ஏறிக்கிட்டு அவங்க அம்மா வெளியில் போயிட்டா ரொம்ப டார்ச்சர் பண்ணுது என்னைய. இந்த வீடியோவில் என்ன அப்படின்னா, ஒரு சின்ன வருத்தம், புரிதல் இல்லாத வருத்தம் இது. நான் யாரையும் சொல்லலை, என்னுடைய எனக்கு ஏதோ எங்கள் சொந்த பந்தம் அந்த மாதிரி இருக்கும்ல, அது மாதிரி நான் என்னெல்லாம் நினச்சி எப்படிலாம் நினைக்கிறோமோ அது தப்பு தப்பாக போய்கிட்டு இருக்குது. நம்ம பாட்டில் நம்ம கஞ்சி குடிச்சிக்கிட்டு நம்ம வேலையை ஏதோ பார்த்துக்கிட்டு இருந்தால் இந்த பிரச்சனையெல்லாம் வராமல் இருக்கும். சொல்கிறத சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அதை அப்படி இதை அப்படி புரிதல் இல்லை, இது ஏதோ சொல்கிறாங்க. அது ஏன் அப்படின்னு எனக்கும் தெரியல, அவங்களுக்கும் தெரியாது, அவங்களுக்கு தெரியாது சுத்தமாக. இதெல்லாம் இதெல்லாம் ஒரு பெரிய மேட்ரா, இதை போய் சொல்லி நம்ம ஒரு அவங்கள போய் இன்னொருத்தர்கிட்ட அனுப்பிச்சி வச்சு கேட்டு அதை நம்ம இவங்கள்கிட்ட வந்து ப்ரூஃப் அவங்களாம் இப்படி சொல்கிறாங்க, அதை எப்படி நீங்கள் அப்படி போடலாம் அப்படின்னு ஏதோ சொல்லி கேட்குறாங்க. அடுத்த அடுத்த பக்கம் இன்னொரு நம்பர் அவருடைய வீடியோ போட்டிருந்தேன், இவங்களுக்கும் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இன்னொரு ஐஸுங்கிற ஒன்று வந்து ப்ராப்ளம் ஆகி அது ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஏன் அதை நீங்கள் சுட்டி காட்டலாமே, ஃப்ரெண்டுக்கிட்ட கொண்டு காட்டலாமே, இந்த இப்படி போட்டிருக்காங்க என்னை பற்றி அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் இன்னொரு வீடியோ அவங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணி மற்றவங்களை வான் பண்ணி கூட நான் போட்டிருக்கிறேன். ஏன் அதெல்லாம் காட்டலாமே, இது மட்டும் ஏன் கொண்டு காட்டணும்? பார்க்குறவங்க பார்க்கட்டும், பார்க்காம இருந்தால் இருந்துட்டு போகிறாங்க. நீயே நீ வந்து அனுப்பிச்சவங்க வந்து என்னுடைய சேனல் வீடியோஸ் கண்டிப்பாக பார்க்க மாட்டாங்க, எனக்கு அது நல்லா தெரியும். எப் பார்த்துருந்தாங்க சப்போஸ் ஒரு லைக்கோ இல்லை கமெண்ட் எப்போவாவது போடுவாங்க, யாருமே பார்க்க மாட்டாங்க தெரியுமா? எனக்கு அது நல்லா தெரியும். ஃபஸ்ட்டு சொன்னது நான் அனுப்பிச்சி வச்சேன், அதுக்கப்புறம் பார்த்துட்டு சொன்னாங்க, அப்படித்தான் வந்தது வார்த்தை. செகண்ட் டைம் அடுத்த டைம் அப்படியே பல்ட்டி அடித்து மாற்ற வேண்டிய சூழ்நிலை உனக்கு வருது. அப்படிலாம் பண்ணக்கூடாது. நம் நான் வந்து என்ன நினைப்பேன்னா, பொய் பல டைம் சொல்லிக்கிறேன், பொய் பேசாமல் என்கிட்ட சொன்னாங்கன்னா எதையும் சாதிக்க முடியும். அடுத்தவங்க பொய் பேசினாங்கன்னா என்கிட்ட அவங்க சத்தியமாக ஜெயிக்கவே முடியாது. நான் அதுக்கு வந்து நான் வந்து பொய் பேசினா அவ்வளோ எனக்கு ஒரு கோபம் வரும். நான் பொய் பேச மாட்டேன் சாதாரணமாக. அப்படியும் தவிர்க்க முடியாமல் ஒரு பொய் பேசுனா ஒரு பத்து நாளைக்கு அப்புறம் அதை வந்து டக்குன்னு நிப்ப முடிச்சுக்க சொல்லிடுவேன் மறுபடியும், இந்த இப்போ நடந்தது இதுதான் காரணம் அப்படின்னு சொல்லிடுவேன். அந்த மென்டாலிட்டி எனக்கு எப்போ இருந்தே இருக்குது. அதே சிறுசுலேருந்து அதே தான். சிறுசுல கொஞ்சம் எப்படின்னா தெரியாமல் மெச்சூரிட்டியில் இங்கிட்டும் அங்கிட்டும் இங்கே சொல்கிறதாங்க அங்கே சொல்கிறது நானும் சொல்லிக்கிட்டு தான் இருந்தேன். அந்த ஊர் பரணின்னு சொல்லுவாங்க பாருங்களேன், அந்த இதில் வந்து நானும் சொல்லிக்கிட்டு தான் இருந்தேன். அப்புறம் போக போக நிறைய பிரச்சனை இங்கிட்ட அங்கிட்டு வர்றப்ப நான் அதெல்லாம் தவிர்த்துக்கிட்டேன். இந்த பக்கம் அந்த பக்கம் நம்ம போய் சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடாது, சொன்னோம்னா வீண் பிரச்சனை வந்து நமக்கும் கெட்ட பேர் வந்து எதுக்கு அப்படின்ட்டு நான் கொஞ்சம் தவிர்த்துக்கிட்டேன். அதனால ஒரு சின்ன ஒரு ஊசி ஒரு ஒரு நமக்கு வந்து ஹெல்த் ப்ராப்ளம் இருக்குது ஓகே, அதுக்கு வந்து சின்ன ஊசி கூட போடாமல் எனக்கு வலிக்காமல் என்னுடைய உடம்பு நல்லாகணும் அப்படின்னா சத்தியமாக முடியாது. கஷ்டப்பட்டு தான் ஆகணும். நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும். ஆ அதுக்கு அவ்வளோ தூரம் ஃபஸ்ட்டு என்னை கேட்டாங்க ஒருத்தர், நான் சொன்ன பதில். திரும்பவும் நான் எங்கேயோ போயிட்டு வந்தப்போ திரும்ப ஃபோன் பண்ணி என்னுடைய ஃப்ரெண்டு இப்படி சொல்கிறாங்க, அது கரெக்டாக, அது உண்மைதானா அவங்க சொல்கிறது? இது நான் என்ன எனக்கு என்ன தெரியும்? நான் ஒரே ஒரு வார்த்தை கேட்டேன், நடந்து முடிஞ்சு போச்சு, இனிமேல் கரெக்டாக இருங்க. அதைத்தான் நான் நடந்து நடந்ததெல்லாம் நினச்சிக்கிட்டு கிளறிட்டு இருந்தால் அது மீண்டும் மீண்டும் பிரச்சனை தான் வந்துக்கிட்டு இருக்கும். அதனால் அதெல்லாம் கண்டுக்காம நார்மலாக ஒரு பெருந்தன்மையாக போயிட்டா எந்த பிரச்சனையும் இருக்காது, ஒரு கண்ணு காணாமல். அப்போ அந்த வீடியோ பார்த்து உலக மக்கள் ஃபுல்லாக உனக்கு முத்திரையாக குத்திட்டு போகிறாங்க. ஆ ஆல்ரெடி நமக்கு பல முத்திரை வந்து கிடக்குது, இனி இதை விட இதுக்கு மேலே என்ன முத்திரை வரணும்? என்ன எனக்கே சொல்கிறேன், எனக்கே ஒரு பையனுக்கு வந்து இன்னும் சிறப்பாக பேசினா உங்களுக்கு நிறைய பேர் வருவாங்க அப்படின்னு சொன்னாப்படி. சிறப்பாக பேசினா நிறைய பேர் வர்றாங்கன்னா எனக்கு எனக்கு தெரிஞ்சதை நான் பேச முடியும். சிறப்பாக என்னால் பேச அந்த டேலண்ட் இல்லை எனக்கு. எனக்கு என்ன தோணுதோ அதை தான் நான் உலகிட்டு இருப்பேன். அது ஒருத்தருக்கு சிறப்பாக பிடிக்கும் அப்படின்னா அந்த அளவுக்கு எனக்கு டேலண்ட் இருந்தால் நான் இன்னும் கொஞ்சம் சிறப்பாக நானே பண்ணிட்டு போயிடுவேன். அதில் பண்ணுறதுக்கு சான்ஸ்லாம் போயிடுச்சு. இன்னொன்று என்ன அப்படின்னா, அந்த தப் அவங்க மேலே ஒரு பழி போட்டு சுமத்துறாங்கல்ல, டைரெக்டாக அவங்கள தான் கேட்டுக்கணும், ஏன் என்ன ரீசன்னு. அடுத்தவங்களுக்கு அனுப்பிச்சி வச்சு அவங்க முத்திரை முத்த ஐஎஸ்ஐ முத்திரை குத்தி அங் அது வந்து ப்ரோ ப்ரூஃபோடு எங்கிட்ட இது பண்ணணும் அப்படின்னா சத்தியமாக அது நான் ஏற்றுக்கவே மாட்டேன். என்ன சண்டைக்காரன் சாட்சிக்காரன் காலில் விழுகிறத விட சண்டைக்காரன் காலில் விழுந்தா அதே பெஸ்ட்டு. என்ன ஒரு ஒரு இது என்ன அப்படின்னா, யூடியூப்பில் வந்து சாதாரணமாக ஒருத்தருக்கு ஒருத்தர் ஃபோன் நம்பர் கொடுத்து பேசிக்கிறதே ரொம்ப தப்பு. அதுலேயும் ஜென்ஸுக்கு கொடுத்து பேசுகிறது இன்னும் அதை விட தப்பு. அது ஒரு நேரத்துக்கு மேலே ஒரு நேரம் இருக்காது. அது வழுக்கு பாறையில் ஏறிட்டோம்னா வழுக்கி தொப்புன்னு விழுந்துருவோம். நம்ம நினைப்போம் எப்படியாவது நல்லா தப்பிச்சு தப்பிச்சு மேலே போயிடலாம் அப்படின்ட்டு. வல்லவனுக்கும் உண்டு வழுக்கு பாறைன்னு சொல்லுவாங்க. டே புச்சுக்கி கம்மண்டடா சம்பளுக்கா புச்சுக்கா C C C C C C பச்சுக்கு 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 வெளி வா. வல்லவனுக்கும் உண்டு வழுக்கப்பாறை. வழுக்குப்பாறைன்னா அது தண்ணியெல்லாம் போய் வலிக்கு ரொம்ப நைஸாக இருக்கும் பாருங்க. அது அதில் நம்ம எப்படி மேலே ஏறி போக முடியும்? அந்த மாதிரி தான் இதுவும். புரிகிறவங்க புரிஞ்சுக்கிட்டா பரவாயில்ல. நம்ம எ எதை நோக்கி வந்தோம், எதை நோக்கி போய்கிட்டு இருக்கிறோம், எப்படி இருக்கணும், இது ஒரு இது ஒரு மேட்ரா? அடுத்தவங்களை கொண்டு போகிற அளவுக்கு என்ன போகுது புத்தி? அவங்க பெரிய ஒரு என்ன சீஃப் மினிஸ்டரா? இல்லை, சீஃப் மினிஸ்டராக இருந்தாலுமே தப்பு தான் வரும். அவன் சீஃப் மினிஸ்டராக இருந்தாலும் அவன் மட்டும் ஒரு நல்லவனாக இருந்துட மாட்டான். எல்லாத்துக்கும் மனுஷன் மூளை தானே கொடுத்துருக்குறான். அவங்களுக்கு நமக்குள்ள அறிவு இருக்கும். கொஞ்சம் ஏதாவது படிச்சிருந்தாங்கன்னா அந்த அதனுடைய எஃபெக்ட் கொடுக்கும். இன்னொன்று வந்து ஒரு சீஃப் மினிஸ்டர் வரணும் அப்படின்னா பல பேர்த்துக்கிட்ட அடி வாங்கி நொங்கு நூறாக குத்தி திட்டி காரி துப்பி அப்படி அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து நல்ல ஒரு பொசிஷனுக்கு வருவாங்க. அதே மாதிரி தான் இது அங்கே கொண்டு சேர்த்துருக்கவே வேண்டியதில்லை. எனக்கு அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஆனால் நான் கொஞ்சம் கூட ஃபீல் பண்ணல. என்னுடைய மனசில் அந்த வருத்தமோ முதல்ல அந்த இதே இல்லை. ஏன் அப்படின்னா எனக்கு மைண்டு நிறைய மாற்றங்கள் வந்திருக்குது. நான் டேப்லெட் போட்டுக்கிட்டே தான் இருக்கிறேன். அந்த டேப்லெட் போடுற ஒரு அப்பப்போ மாற்றி மாற்றி கொடுப்பாரு. அது வந்து என்னை ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு போகுது. என்ன எனக்காக எனக்கு வந்து இப்படித்தான் இருக்கணும் அப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு நினச்சாலும் அந்த மைண்டு வந்து கரெக்டாக எது கொண்டு போகுதோ அது மட்டும் கொண்டுட்டு போய்கிட்டு இருக்குது. பார்ப்போம், அடுத்து நம்ம இன்னொரு வீடியோவில் பேசலாம். விருப்பம் இருந்தால் பேச, இல்லைன்னு பேச மாட்டேன். அது எதா எதா இருந்தாலும் சரி இருக்கட்டும், பார்ப்போம்.